யாழ்ப்பாணம் காரைநகர் தங்கோடையை பிறப்பிடமாகவும் நியூயார்க் அமெரிக்காவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பொன்னம்பலம் ஆனந்த நடராஜா அவர்கள் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற பொன்னம்பலம் சிவபாக்கியம் தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்ற கந்தானை கந்தையா பிள்ளை நேசரத்னம் தம்பதியினரின் அன்பு மருமகனும், புனிதவதி அவர்களின் ஆருயிர் கணவரும், செந்தூரன் அகிலன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், தனுஷா சுரேனுகா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், சயனவின் அன்பு பேரனும், காலம் சென்ற மனோரஞ்சிதம் தில்லை நடராஜா செந்தில் நடராஜா மற்றும் சுந்தர நடராஜா திலகவதி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், காலம் சென்ற கோபாலன் திலகவதியார் மாலினி சிவகுமாரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.